ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். மணி இப்போ வந்து கரெக்டாக ஏழேகால் ஆகுது. நாங்கள் வந்து தஞ்சாவூர் போகிறோம். மாமாவுக்கு வந்து இருபத்தஞ்சாந்தேதி திதி, அதுக்கு மு அந்த இறந்த நாள் வந்து இருபத்தஞ்சாந்தேதி. அதுக்கு முன்னாடி வந்து திருவையாறு கோயிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் கிளம்புறோம். மாமா ஏழே காலுக்குலாம் கரெக்டாக வர சொன்னாங்க. மணி ஆயிடுச்சு, ஏழு இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. ஆனால் ஏழே காலுன்னு இருக்கிறேன், ஏழு இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. நாங்களும் கிளம்பியாச்சு. இப்போ போகிறோம். போயிட்டு வாங்க கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
மறைச்சு போட்டுருவோம் ரோட்ல யாரும் பார்க்காத மாதிரி.
எடுத்துருக்கேன். திறந்து திறந்து விடுங்க.
அப்படியே வைங்க.
மாமா வீடியோவில் மாமாவை பதிவு பண்ணுற மாதிரி. சகாசம் கிட்ட அடிங்க. ஹரி.
ஜூம் வைப்போமா? எடுங்க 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 எடுங்க. பாப்பா ஹாய் சொல்லுங்க. வரா
பாப்பா
வா, அது சரி.
வாந்தி எடுத்துட்டேன். பாப்பா ரெண்டே
ஏன்ப்பா ஒத்துக்க மாட்டேது? சித்தப்பா ஆரஞ்சு வாங்கிட்டாங்க.
நான் வீட்லயே சொன்னேன், எலுமிச்சம்பழம் எடுத்து
இல்லை ஆரஞ்சு இருக்கு பாப்பா, ஒன்று கையில் எடுத்து வச்சுக்க.
கையில வச்சுக்க வைப்பானா, அது எடுத்துக்கவே இல்லை.
ஆ
இறங்கினோன்னு கரெக்டா நிறுத்த எடுத்து
அங்கன உள்ள அங்கன இல்லை, அவங்களுக்கு வாந்தி வர மாதிரி இருக்காக்கா, அதனால வாங்கிட்டாங்க.
டீ கூட அது குடிக்காம தான் இருந்துச்சு. இறங்க சுத்த ஆரம்பிச்சது.
அதான்
நான் ஏதாவது ஓரமா உட்காந்து
ஆ மூணு இது இருக்கு, ஆளுக்கு ஒன்று எடுத்து வச்சுக்க கையில். ஆ இருக்கு.
கவர் கொண்டு வந்தாலே பாப்பா
நாங்கள் வந்து இப்போ எல்லோரும் காலை சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
இறங்க. காலையில வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிஃபன்லாம் வந்து ரெடி பண்ணி வீட்டிலேருந்து கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து சாப்பிட போகிறோம். ஸோ எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பறவை சரணாலயம் வடூர் கிட்ட தான் வந்து வடூர் வடூர் ஏரி பறவை சரணாலயத்துல தான் அந்த இடத்துல தான் ஓரங்கட்டி இருக்கிறோம்.
பறவைகள் சரணாலயம் வடுவூர் ஏரி.
நல்லா இயற்கையா இருக்கு பாருங்க எங்க ஊரு.
ம் எடுவாப்பா, எடுத்துட்டு வாப்பா, சித்தி சைடில் ஓடுவாப்பா. ம் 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 எடுப்பா, போய் எடுத்து போ.
அவ்வளோதான், ஆளில் தானே இருக்கு.
ஆ நல்லா தான் இருக்கு, எடுத்து.
எல்லாம் சாப்பிடுங்க பாப்ளே, எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க சாப்பிடுங்க.
வா, ஆளுக்கு தட்டு எடுத்தாங்க.
ஏ போங்கடா, ஏ நேரம் ஆயிட்டு கறி ஓடுறி போய் சார் தட்டு எடுத்துங்க. யாரு கார் சாவியால ஓடுங்க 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 ஓடுங்க.
நாங்கள் காலை சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி த எல்லாம் பிளேட்டெல்லாம் ரெடியாக கொண்டு வந்தாச்சு. எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பிளேட்டு எடுத்து இங்கேயே சாப்பிட வேண்டியதான். வாங்க
செல்லு வேறாங்க கணக்கு.
எல்லாரும் அவங்கவுங்க அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான்.
இப்போ செல்லு.
நீ அந்த முடியில எடுத்துக்க வேண்டாம்.
இட்லி, சாம்பார், தக்காளி சட்னி எல்லாரும் அவங்கவுங்க எடுத்து சாப்பிட வேண்டியதான். ஆ ஆமாம்,
பொடி ஓட்டி தான் வாங்குவோம்னு சொன்னா வாங்கல. நம்ம
சாம்பார்
என்னம்மா தெரியுது உனக்கு? உன் கையால ஊத்துப்பா, வாய் போட்டு ஊத்தியா? நான் கலக்கி விட்டு ஊத்தணும்டா.
எப்பா ஏ கண்ணுல தெரிக்கும்டா நீ குத்துறது.
ஏ நல்லா பள்ளிக்கூடத்துல வாங்குற மாதிரி இருக்குங்கக்கா.
அப்புறம் என்ன,
வாங்க வாங்க.
இதுதான் சத்துணவு கூடம். சத்துணவு கூடத்துல எல்லாம் வாங்கிக்கங்கப்பா. நல்லா தான் இருக்குது.
அண்ணா நீங்க சாப்பிடலையா?
எல்லாம் புடி புடி சட்னி புடிங்க.
ம்.
சட்னி வேணுங்கிற நீங்க
ஆமாச்சி, ஸ்கூல்ல வாங்க ஸ்கூல்ல வாங்குற மாதிரி தான் இருக்கு.
இட்லி சாம்பார் தக்காளி சட்னி.
யாருக்கு சட்னி?
வாங்க போய் சாப்பிடுவோம்.
சட்னி
குத்து மதிப்பா எடுக்கிறேன், ஒன்றும் வெளிச்சம் தெரியல எனக்கு.
அவங்க போட்டுங்க. அப்புறம் நான் அந்த பக்கம் போறேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏ நல்லா இருக்குதா அது? நம்ம தான் வீட்லயே வந்து இஞ்சி டீ எல்லாம் போட்டு எடுத்து வந்துட்டோம்.
சரி நான் போய் சாப்பிடட்டுமா?
சாப்பிட்ட உடனே குடிக்க போறோம். எல்லா இடத்தையும் டம்ளர் எடுக்கலாம். நாங்கள் எல்லாரும் மாற்றி மாற்றி இதுலேயே குடிச்சிக்க வேண்டியதான்.
கொஞ்சம் கொடுங்க.
இந்தாங்க. டம்ளர் எடுக்க மறந்தாச்சு. டம்ளர் எடுத்துட்டு வரல.
யாருப்பா இங்கே டிரைவரு? டிரைவர் யாரு?
ஒரு கரும்பு ஒரு கரும்பு ஐம்பது ரூபா தானே வாங்கணும். அது வாங்கின முன்னாடி
நாங்கள் வந்து போகிற வழியில் கரும்பு பிடுங்கிட்டு இருக்காங்க. அதான் மாமா போய் விசாரிக்க போயிருக்காங்க, எவ்வளோ என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இருங்க, நானே பார்த்ததில்ல இது வரைக்கும் கரும்பு வந்து பிடுங்கி நானே பார்த்ததில்ல, இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஆமாம், எவ்வளோவா?
கரும்பு வெட்டிக்கிட்டு இருக்காங்க ஐயா, தான் பாக்குறதுக்கு வந்தேன்.
சரி, அதாம்மா நல்லா இருக்கு. நானே நேரில் பார்த்ததே இல்லை.
கேட்டேன் நல்லா சூப்பரா இருக்குது. பசுமையா இப்பதான் வெட்டுறாங்க.
எவ்வளோவாம்மா?
பட்டு நானூறு ரூபாயா?
நானூறுரூவா. நமக்கு வேண்டாம், எங்களுக்கு நானூறுரூவாய்க்கு வேண்டாம். எங்கள் வீட்டு கிட்டே முந்நூற்றம்பது ரூபான்னு வருது,
ஐம்பது ரூபா நேற்று வேலை பத்து கட்டு
ம் ஐம்பது ரூபான்னு வருது. நானூறுரூவாயாம்மா கட்டு. ஆனால் பெரிய பெரிய கரும்பா இருக்காண்ணா. நானூறுரூவாயாக்கா. ஆ ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கேருந்து நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி பெரிய வீட்டுக்கு போனோம். அங்கே போயிட்டு அக்காலாம் வந்து காலை சமையலுக்கெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. எங்களை ஏழே காலுக்கெலாம் மாமா வர சொன்னாங்க. அங்கே போனால் அப்போ தான் திடீர்னு சமைக்கலான்னு ஏற்பாடு பண்ணி காலை டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணாங்க. எல்லோரும் சேர்ந்து ரெடி பண்ணிக்கிட்டு நாங்கள் வீட்டை விட்டு கிளம்புனோம்.
கிளம்பி எல்லோரும் காரில் போனோம். எப்போவும் நாங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறோம்னா எங்கள் வீட்டுக்காரவங்க பைக்கில் வருவாங்க, இல்லைன்னா நான் அக்காவோட காரில் போவேன், இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேருமே பைக்கில் போவோம். அந்த மாதிரி தான் நாங்கள் சேர்ந்து போயிருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போனோம் எங்கள் குடும்பத்தில். அது நானும் எங்கள் வீட்டுக்காரரும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து போனோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி நம்ம எங்கே போனோம்னா மாமாவுக்கு வந்து திதி கொடுக்கறதுக்காக திருவையாறு தான் போயிருந்தோம். நான் வந்து தஞ்சாவூர் வந்து போயிருக்கோம், ஆனால் திருவையாறு இது வரைக்கும் போனதில்லை. ஆனால் போகிற வழியெல்லாம் நல்லா பச்சை பசேர்னு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கான வீடியோ எடுக்கணுங்கிற பிளான் எதுவுமே இல்லை. எனக்கு இந்த இடமெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால சரி வீடியோ எடுப்போம் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டே வந்தேன். நல்லா இருந்தது. நாங்கள் ரெண்டு காரில் போனோம். அக்கா ப பசங்க அக்கா எல்லோரும் கலாக்காலாம் ஒரு காரில் வந்தாங்க. இன்னொரு காரில் நான் ஆனந்தி அக்கா, மாமி, மகேஷ் அக்கா, பசங்க எல்லோரும் சேர்ந்து நாங்கள் ஒரு காரில் போனோம். மாமாவுக்கு திதி கொடுக்க போனாலும் அதையும் தாண்டி எல்லோரும் சேர்ந்து போனது ரொம்ப நாளுக்கு அப்புறம். எல்லாருக்குமே ஒரு ஒரு வேலை இருந்தது, எங்கேயும் சேர்ந்து போக முடியலை. மாமா இறந்ததுக்கப்புறம் எங்கேயும் சேர்ந்து பெருசாக போகலை. இந்த மாதிரி போனப்போ எல்லாருக்கும் நல்லா பேசிட்டு நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து நீங்கள் இதுக்கு வீடியோக்கு இதுக்கு ஃபஸ்ட்லேயே வந்து நாங்கள் வடுவூர் ஏறிட்டு சாப்பிட்ட மாதிரி நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல நாங்கள் சாப்பிட்றப்பெல்லாம் ரோட்டில் போனவங்க எல்லாம் எங்களை தான் வேடிக்கை, என்னடா இவ்வளோ பேர் ஏதோ டாடா ஏசியில் வந்த மாதிரி இவ்வளோ கூட்டமாக நிற்கிறாங்களேன்னு ரோட்டில் போகிறவங்கெல்லாம் பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் நாங்கள் அவ்வளோ பேர் அந்த ரெண்டு காருக்குள்ளே அடைஞ்சி போனோம். நல்லா இருந்தது எங்களுக்கே. நல்லா சா உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் தான் அங்கே மாமாவுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் ரிட்ட ரிட்டன் வீட்டுக்கு வந்தோம். ஆனால் இன்றைக்கி வெயில் எங்கள் ஊரில் வந்து மூணு நாளாகவே நல்ல மழை. இன்றைக்கி வந்து நல்ல வெயில் ஆப்போசிட்டாக இருந்தது. எங்களுக்கு தலைவலியே வந்துருச்சு, அந்த அளவுக்கு வெயிலாக இருந்தது. நல்லபடியாக போயிட்டு நாங்கள் வந்தோம். நாளை எங்களுக்கு இந்த வருஷம் பொங்கல் கிடையாது. அதனால் பெருசாக எதுவும் இந்த மண்பானை எடுக்கிறது போகிறது அது மாதிரி எந்த இதுவும் நாங்கள் எதுவும் பண்ணலை. நாளைக்கு வந்து கோடி திறக்கிறதுன்னு சொல்லுவாங்க பொங்கலுக்கு வந்து. அது வந்து நம்ம பொங்கல் விட்டாலும் விடாமல் இருந்தாலும் அந்த கோடி திறக்கிறதுங்கிறது வந்து யாராவது வயசில் பெரியவங்களை வச்சு நம்ம வீட்டில் திறக்குவாங்க கிராமங்களில். அது மட்டும் பண்ணுனா போதும்னு மாமி சொன்னாங்க. நாளைக்கு அது மாதிரி தான் பண்ண போகிறோம். நாங்கள் இப்போ எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு மதியம் வந்து மதியம் அன்றைக்கி வந்து அங்கே மாமாவுக்கு சாமி கும்பிட்ட இடத்துல பச்சரிசி கொடுத்துருந்தாங்க. அது போயிட்டு வீட்டில் சமைக்கிற சாப்பாடோடு சேர்த்து சமைச்சி காக்காவுக்கு சாப்பாடு வச்சு நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே அவங்க சொன்ன மாதிரியே வீட்டுக்கு மதியம் வந்து சமையல்லாம் பண்ணி சாமிக்கெல்லாம் படைச்சி காக்காக்கெல்லாம் வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் இப்போ வீட்டுக்கு வந்தோம். இப்போ வீடியோ இன்றைக்கி இப்போவே போடணும்னு சொல்லிட்டு இப்போ தான் எடிட் பண்ணி சரி வாய் அப்படியேவா போடுறேன் அப்படின்னாங்க. நான் தான் சரி வாய்ஸ் கொடுத்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.